Good evening to one and all joined here in this amazing expo which has been presented by K A G Tiles. இப்போ நம்ம கூட வந்து மிஸ்டர் மனோஜ் இருக்காரு. மனோஜ் சார், உங்களை பற்றி ஒரு வார்த்தைகள், உங்கள் கம்பெனி நேம்.
என் பேர் மனோஜ், எஸ்எம்எம் என்டர்பிரைசஸ், திருப்பூர்லேருந்து வரேன். Because நான் டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக பிஸ்னஸ் பண்ணுறேன். பிஸ்னஸ் க்ரோத் நல்லா இருக்குது, பட் பரவாயில்ல போயிட்டு இருக்கு. பட் இன்னும் க்ரோத் எதிர்பார்க்க நான் உங்களுக்கு நான் ஸ்டார்டிங் எஸ்எம்எம் என்டர்பிரைசஸ் ஓகே, க்ரோத்தை இன்னும் எதிர்பார்க்குறேன். அதனால இங்கே வந்திருக்கேன். ஜஸ்ட் நான் வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு பெரிய கெஸ்டெல்லாம் வராங்க. ஜஸ்ட் கண்ட்ரோல் கொண்டு வரணும் நான்.
சார், நிறைய பேருக்கு வந்து சூப்பர் டூப்பரான பிஸ்னஸ்லாம் ஆயிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்களும் உங்களோட கஸ்டமர்ஸ், உங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் யாராச்சும் இருந்தாங்கன்னா you can please call them here. அவங்க வந்து பார்த்து அந்த ப்ராடக்டை வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணாங்கனாலே I'm sure they'll buy it. So I wish you all the very best. நீங்கள் இந்த எக்ஸ்போ பற்றி எதா என்ன நினைக்கிறீங்க?
பெஸ்ட் எக்ஸ்போ, இந்த எல்லாரும் வந்து பார்க்கணும் இதை. நல்ல எக்ஸ்போஸ், நல்ல டிஸ்பிளேல நிறையா இருக்குது. நல்லா எல்லாரும் வந்து பார்க்கணும், எதிர்பார்க்கணும் எதிர்பார்க்குறேன் மேம்.
Thank you sir. நாளைக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டை கூப்பிட்டு வரேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க. Will see you tomorrow. Thank you. Have a great year. Thank you.